தற்போது தமிழகத்தில் இருக்கும் மக்கள் அனைவராலும் பேசப்பட்டிருக்கும் ரெண்டு பெண்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒன்னு sasikala, இன்னொன்னு வந்துட்டு நம்மளுடைய தீபாங்க. ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான deepa ஆரம்ப காலகட்டத்துல ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு மருத்துவமனையில அனுமதிக்கல அப்படின்றதுக்காகலாம் வந்துட்டு ஒரு புது கட்சியை தொடங்கிட்டாங்க. சரி, அப்படி தொடங்கினா அது ஒரு நல்ல கட்சி பேரை வச்சிருக்கலாம், எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதை கொஞ்சம் பொறுமையா சொல்லி பாருங்களேன், எம்ஜிஆர் அம்மா deepa. இதை கேட்டா பல பேர் வந்து கோவப்படத்தானே செய்வாங்க. அதனால தான் தற்போது தீபாவுக்கு ஆதரவுகள் குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. மேலும் தீபாவை பற்றின புது புது கதைகள்லாம் சமூக வலைதளத்துல வெளிவந்துகிட்டே இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல தீபாவோட நெற்றியை பாத்தீங்கன்னா பொட்டே இருக்காதுங்க. அதாவது deepa வந்துட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிட்டாங்க அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இது எப்படியோ deepa காதுக்கு போன உடனே என்ன ஆயிருக்குன்னா, deepa பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஜெயலலிதாவின் அம்மா சமாதியில இருந்தப்ப தீபாவுக்கு பொட்டு இருக்கு. அதுக்கான புகைப்படம் ஆதாரங்கள் எல்லாருமே உங்க பார்வைக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்ல, தீபாவோட கணவரான மாதவன் தற்போது ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பேர் வெறும் மாதவன் தான், மாதவன் பேட்ரிக் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது மாதவன் பேட்ரிக் அப்படின்ற பேரு கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலமாகவே பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா அவர் தற்போதுதான், அதாவது deepa விட்டு பிரிந்ததுக்கு அப்புறமா தான் என் பேர் மாதவன் பேட்ரிக்லாம் கிடையாது, மாதவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த விஷயமாக இருந்துட்டு இருக்கு. முதல்ல பொட்டே வைக்காத deepa இப்ப பொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல மாதவன் பேட்ரிக் அப்படின்ற பேரை சும்மா இருந்த அவ-, அவங்களுடைய கணவர் தற்போது என் பேர் பேட்ரிக்லாம் கிடையாது, வெறும் மாதவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதாவது பதவிக்காக இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மதத்தையே மறைக்கிறாங்களா அப்படின்ட்டு தற்போது வலைதளத்துல அதிக மக்கள் கேள்விகள் கேட்டு வந்துட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சர்ச்சையான கேள்விக்கு deepa எப்ப விளக்கம் அளிப்பாங்க அப்படின்னு தற்போது பல பேர் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. முன்ன மாதிரிலாம் நம்மளுடைய மக்களை சாதாரணமா ஏமாத்த முடியாதுங்க. ஒரு சின்ன விஷயம் அவங்க கண்ணுல தென்பட்டா கூட அது குறித்து ஆயிரம் கேள்விகள் மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தான். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.